சோவியத் ரஷ்யா 1964ஆம் ஆண்டு இந்த ஒரு நியூக்ளியரை கண்டுபிடிச்சாங்க. அதாவது நியூக்ளியர் சப்மேரின்னு சொல்லிட்டு ஒரு நிலத்துக்கடியில் ஒரு தொலையிட்டு இந்த எதிரி நாடுகளுக்கு போய் தாக்குற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. பொதுவாக பார்த்தோம்னா இந்த ட்ரோனல் போரிங் இந்த மிஷின் வந்து சுமார் 6000 டன் எடை கொண்டதாக இந்த மிஷின் இருக்குங்க. இந்த மிஷின் பார்த்தோம்னா 24 மணி நேரத்தில் ஒரு 40 மீட்டர் தாங்க இது துளையிட முடியும். ஆனால் நியூக்ளியர் இந்த சப்மரீன் மூலமாக நம்ம துளையிட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த 10 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணி நேரத்தில் துளையிட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மிஷினாக அதை பார்க்கப்படுதுங்க. அதுக்கப்புறம் இது முன்னாடி இருக்கிற இந்த சக்கரம் வந்து, அதாவது இந்த டைலட் பிளேடு, இந்த சக்கரம் வந்து மிகப்பெரிய ஒரு ராட்சச சக்கரமாக இதை கொண்டு அமைக்கப்பட்டிருக்காங்க. இதன் மூலம் பார்த்தோம்னா 1000 RPM சொல்லிட்டு ஒரு வேகத்தில் இது சுழன்று கொண்டே போய் இந்த துளையிடும் வசதியை அப்போவே கொண்டு வந்துட்டாங்க இந்த டெக்னாலஜி. அது மட்டும் இல்லைங்க, அதில் பார்த்தோம்னா ஒரு 15 பேர் பயணம் செல்கிற அளவுக்கு அது இட வசதியும், அதாவது சமையல் செய்கிறதுக்கும் அங்கே தூங்குறதுக்கும் கழிப்பறை வசதிக்கும் அங்கே ஒரு வசதி இருக்கிறதாகவும் அப்போ இருக்கிற காலகட்டத்திலேயே இந்த வசதியெல்லாம் கொண்டு வந்ததாக இந்த சப்மரீன் சொல்லிட்டு அமைக்கப்பட்டதுங்க. இந்த ஒரு எரிபொருள் இல்லாமல் அது செயல்படும் ஒரு திட்டமாக இது கொண்டு வரப்பட்டதுங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த இரண்டாவது சோதனை மூலமாக இந்த நியூக்ளியர் வந்து இந்த ரியாக்டர்லாம் வந்து அதிக வெப்பநிலை காரணமாக வெடிப்புகள் விழ ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால் வந்து இந்த திட்டம் இப்போதைக்கு கைவிடப்படும் அப்படிங்கிற மாதிரி அப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த சோவியத் ரஷ்யா விஞ்ஞானிகள் வந்து சொல்லப்பட்டது.